அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். திருமண பொருத்த திறவுகோல். இந்த ஜாதகத்தில் காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள், காதல் திருமணத்திலும் கலப்பு திருமணம் செய்து கொண்ட ஜாதகம், ஆண் பெண் ஜாதகம், ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையுமே காதல் திருமணத்துக்கான விதி இருக்கணும். அதே சமயத்தில் கலப்பு திருமணம் செய்து கொள்வதற்கான அந்த விதியும் கூடவே இருக்கணும். இருந்தால்தான் அந்த காதல் திருமணம். காதல் திருமணம் என்பது ஒரே ஜாதியில் ஒரே மதத்தில் திருமணம் செய்து கொள்ளக்கூடியது காதல் திருமணம். கலப்பு திருமணம் அப்படின்னாக்கா வேற வேற ஜாதிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிறது, வேற வேற மதத்துக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதும் இதுக்குள்ளார அடங்கும். அப்போ விதிமீறிய திருமணம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ராகு கேது ஆகிய கிரகங்கள் பாதகாதிபதி தொடர்பை பெற்று பாதகாதிபதியுடன் கூடி பாதகாதிபதி சாரம் ஏறி திருமண சம்பந்தமான பாவமாகிய மூணு ஏழு பதினொன்று அல்லது லக்னம் இரண்டு பாவங்களை தொடர்பு கொள்ளும் பொழுது திருமணம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஏழாம் பாவம், அந்த ஏழாம் பாவத்தினுடைய திரிகோண பாவங்கள் மூணு ஏழு பதினொன்று, இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால அந்த குடும்பஸ்தான கிரகங்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுதோ அல்லது ஏழாம் பாவத்தை தொடர்பு கொண்டு பாதகாதிபதியை தொடர்பு கொள்ளும் பொழுது, அதே சமயத்தில் பாதகஸ்தானத்தை தொடர்பு கொண்டாலும் கூட காதல் திருமணம் நடக்கும். இப்போ அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்த பெண் ஜாதகம். அந்த பெண்ணோட ஜாதகம் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து சிம்ம லக்னம், குரு தசையில் சனி புத்தியில் காதல் திருமணம். குரு எங்க இருக்காரு? லக்னத்திற்கு மூணாம் பாவத்தில் ஐந்து எட்டுக்குடைய குரு பகவான் லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தில் அமர்ந்து குருவானவர் ராகு சாரம் ஏறி, ராகுவானவர் குரு சாரம் ஏறினார். தசாநாதனாகிய குரு பகவான் ராகு குரு நட்சத்திர பரிவர்த்தனை பெற்றுக்கொண்ட காரணத்தினால் தசாநாதனுக்கு ராகு தொடர்பு ஏற்பட்டு அந்த குரு பகவான் அதன் திரிகோணத்திலே ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதற்கு திரிகோணத்திலே இருக்கக்கூடிய புதன் ஆகிய மூவரும் ராகு சாரம் ஏறி இருப்பதால் அந்த ராகு லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்திலே அமர்ந்திருக்கிறார். ஆக குரு சனி புதன் ஆகிய மூன்று பேரும் ஒரே புள்ளியில ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க.
அந்த ராகு அப்படிங்கிறவர் குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்ப ராகு குருவின் நட்சத்திரத்தை தொடும் பொழுது அவர் சனியையும் புதனையும் சேர்த்தே தொடுவார். ஆக இங்கே ஏழாம் பாவம் அப்படிங்கிறது திருமண பாவம் அப்படின்னு வந்துருச்சு. அந்த திருமண பாவத்திற்கு தொடர்புடைய மூணு ஏழு பதினொன்னுல இருக்கக்கூடிய தசா புத்தி மற்றும் அந்தர்நாதர்கள் அப்படின்னு தொடர்பு அங்க கொண்டு வந்துட்டோம். இப்ப ஏழாம் பாவ தொடர்பு சனி பகவான் ஏழாம் பாவ தொடர்பை கொடுத்து விட்டார். ஆனால் லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் யாரை தொடர்பு கொள்றாரு? செவ்வாய் என்ற கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனை தொடர்பு கொள்கிறார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே அவர் இருக்கிறார். அப்ப சுக்கிரன் என்பவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது பெண் ஜாதகமாக இருப்பதால் சுக்கிரன் என்ற பெண்ணை பாதகாதிபதியாகிய செவ்வாய் சுக்கிரனை தொடர்பு கொண்டார். அந்த சுக்கிரனானவர் ஏழாம் பாவத்தில் நின்ற சனியை தொடர்பு கொண்டார். அதாவது பாதகாதிபதியாகிய செவ்வாய் பெண்ணாகிய சுக்கிரனை தொடர்பு கொண்டார். அந்த பெண்ணானவள் சனி ஏழாம் பாவத்தில் நின்ற சனியை தொடர்பு கொண்டார். அதாவது கணவனை தொடர்பு கொண்டாள். ஏழாம் பாவ தொடர்பு. அப்போ இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனுடைய அந்தரகாலம். சூரியனை பார்த்தீங்கன்னா அந்தரநாதனாகிய சூரியன் பார்த்தீங்கன்னா அவரும் பாதகாதிபதியாகிய செவ்வாய் சாரத்திலே நிற்கிறார். ஆக இந்த ஜாதகத்தில் இவர் குரு நட்சத்திரத்திலே அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகர் சந்திரனாகி அவர் இரண்டாம் பாவத்திலே அஸ்த நட்சத்திரத்தில் சுயசாரம் பெற்றிருக்கக்கூடிய அந்த ஜாதகர் சந்திரன் அப்படிங்கிற ஒரு சுயசாரம் பெற்றுக்கொண்ட காரணத்தினால் அவருடைய பிரதிநிதியாகிய புத பகவான் என்று சொல்லக்கூடியவர் மூணு ஏழு பதினொன்னாம் பாவத்தை தொடர்பு கொண்டார். அந்த மூணு ஏழு பதினொன்னாம் பாவ தொடர்பு தசாபுத்தி அந்தர்நாதர்களாகவும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் சூரியனுடைய அந்தர காலம் வந்தது. அந்த அந்தரநாதனாகிய லக்னாதிபதி லக்னாதிபதியாகிய சூரியன் செவ்வாயினுடைய சாரத்தில் ஏறினார். அந்த செவ்வாயானவர் சுக்கிரன் சாரத்தில் ஏறினார். சுக்கிரன் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த ஜாதகர் பெண் என்பதால் சுக்கிரனை செவ்வாய் தொடர்பு கொண்டால் இந்த பெண்ணிற்கு பாதகாதிபதி காதலை தருகிறார். அப்போ இப்போ இந்த ராகுனோட சேர்ந்ததுனால காதலை கடந்து ஜாதி மாறி திருமணம், அதாவது விதிமீறிய திருமணம், கலப்பு திருமணம். இந்த ஜாதகருடைய அமைப்பு காதல் திருமணம் செய்வார் என்பது குரு திசை குரு தசாநாதனை உறுதி செய்கிறார். அது ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி வரும் பொழுது அதை அவர் நடத்தி கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டோம். அதே மாதிரி இந்த ஆணுடைய ஜாதகத்துல பார்த்தோம்னா லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா துலா லக்னமாக இருக்கிறது. துலா லக்னத்திற்கு பதினொன்னாம் பாவ அதிபதி மற்றும் பதினொன்னாம் பாவத்தில் நின்ற கிரகம் காதலை தருகிறது, பாதகாதிபதி ஆகிறார். அப்போ யார் இதுல பாதகாதிபதினா சூரியன் தான் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதியாகிய சூரியன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த பையனுடைய தசாநாதன் என்று சொல்லக்கூடிய குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். பாருங்க, இந்த பையனுடைய தசாநாதன் குரு தசை சனி புத்தி இந்த பையனுக்கு நடக்குது. பதினொன்னாம் பாவ அதிபதியான சூரியன், பாதகாதிபதியான சூரியன் தசாநாதனாகிய குருவை அப்படின்னு சொல்லலாம். இது ஆண் ஜாதகமாக இருப்பதால் குருவே ஜாதகர் அப்படிங்கிற முறையில பதினொன்னாம் பாவ அதிபதியான பாதகாதிபதி ஜாதகரை தொடர்பு கொண்டார். அந்த குரு அப்படிங்கிறவரு சந்திரனையும் கேதுவையும் தொடர்பு கொண்டார். அப்போ குரு சந்திரன் சாரத்தில் இருக்காரு, சந்திரனும் சந்திரன் சாரத்தில் இருக்காரு, கேதுவும் சந்திரன் சாரத்தில் இருக்கிறார். இந்த பையனும் திருவோணம் நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்தவன். ஜென்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு குருவும் கேதுவும் தொடர்புல வர்றாங்க. இப்ப இதுல ராகுவோ கேதுவோ தொடர்பு ஏற்பட்டால் ஜாதி மாறி திருமணம் அப்படிங்கிற விதி. இப்ப பாருங்க, குரு சந்திரன் கேது இன்னும் மூணு பேருமே இங்க தொடர்பு வர்றாங்க. பதினொன்னாம் பாவ அதிபதியான பாதகாதிபதியான சூரியனும் தசாநாதனாகிய குருனுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். அதனால் இந்த பெண் இந்த பையனும் காதல் திருமணம் செய்வான் அப்படிங்கிற விதி இருக்கு. அதுல லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தில் நின்ற சனி பகவான் லக்னத்திற்கு இரண்டு ஏழாம் பாவ அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலே நின்றார். சனி பகவானுடைய புத்திநாதன் அவர் லக்னத்திற்கு ஐந்தாம் பாவத்தில் அமர்ந்து அவர் இந்த லக்னத்திற்கு இரண்டு ஏழு கூடிய குடும்ப கலஸ்தரஸ்தான அதிபதியான செவ்வாய் லக்னத்திற்கு பதினொன்னாம் பாவம் ஆகிய பாதகஸ்தானத்திலே நின்றார். இந்த சனி பகவான் செவ்வாயினுடைய சாரத்திலே நின்றார். ஏழு இரண்டு மற்றும் பதினோராம் பாவ தொடர்பை பெற்றார். அப்போ குருனுடைய திசையில சனியினுடைய புத்தி வரும் பொழுது அந்த சனி பாதகாதிபதியினுடைய சாரத்திலிருந்து புத்தி நடத்துவதால் காதல் திருமணத்தை தந்தார். அதே சமயத்துல இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தசாநாதனும் புத்திநாதனோடு தொடர்பில் வருகிறார். அதாவது குரு தசை நடக்குது, பாதகாதிபதியினுடைய தொடர்பு குரு குருவுக்கு கிடைக்குது. அதே சமயத்துல புத்திநாதனாகிய சனி பகவான் ஏழாம் பாவ அதிபதியை தொடர்பு கொண்டார். அந்த ஏழாம் பாவ அதிபதி லக்னத்திற்கு பதினோராம் பாவத்தில் பாதகஸ்தானத்தில் நின்றதால் காதல் திருமணத்தை தந்தார்.
இப்போ லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு இல்லாமல் திருமணம் நடப்பதில்லை அப்படிங்கிற விதியின் கீழே இப்போ ஏழாம் பாவ தொடர்புன்னா சனி பகவான் செவ்வாயை தொடர்பு கொண்டார். அவர் ஏழாம் பாவ அதிபதி மற்றும் இரண்டாம் பாவ அதிபதியும் அவரே. அந்த செவ்வாய் அங்கே சிம்மராசியிலமர்ந்து நான்காம் பார்வையாக இரண்டாம் பாவத்தை பார்த்து விடுகிறார். அதே சமயத்திலே அந்த செவ்வாய் என்பவர் சிம்மராசி என்பது ஸ்திரராசி என்று சொல்லப்படும். இப்ப ஸ்திரராசியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமானது ராசி பார்வை என்ற ஒரு பார்வை. ராசி பார்வையின் மூலமாக ஸ்திரராசியில் நின்ற கிரகம் சரத்தை பார்க்கும். அப்ப சரத்தை பார்க்கிறார்னா அந்த செவ்வாய் தன்னுடைய வீட்டை பார்க்கிறாரா அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ஏழாம் பாவ அதிபதியாகிய செவ்வாய் ஸ்திரராசியில் நின்றா நின்ற காரணத்தினால் ஸ்திரராசியில் நின்ற கிரகம் சரராசிகளை பார்க்கும் என்ற விதியின் அடிப்படையிலே அவர் தன்னுடைய பாவமாகிய ஒன்பதாம் பாவத்தை பார்த்து விடு ஏழாம் பாவத்தை பார்த்து விடுகிறார். ஒன்பதாம் அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து அது ஒன்பது, ஆனால் அவர் நிற்கிறது ஸ்திரராசி. ஸ்திரராசியில் நின்ற கிரகம் சரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை பார்ப்பார். திரராசியில் நின்ற கிரகம் சரத்தை பார்க்கும் என்பதுதான் ஜெய்மணி சூத்திர விதி. அந்த விதியின் அடிப்படையில ஸ்திரராசியில் நின்ற செவ்வாய் அப்போ மூன்றாம் மூன்றாவது ராசியாகிய துலாத்தை பார்ப்பார். ஆனால் அது அவருடைய வீடு அல்ல. ஆனால் அடுத்த ஸ்திரராசி என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் பாவத்தை பார்க்க மாட்டார். அது அதுக்கு அடுத்ததாக திரராசி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் நின்ற வீட்டிற்கு ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு ஏழாம் பாவத்தை அது சரராசியாக இருப்பதால் திரராசியில் நின்ற செவ்வாய் அந்த சரராசியை பார்த்து விடுவார். ஆக ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவமாகிய லக்னத்திற்கு பதினோராம் பாவத்தில் அமர்ந்தாலும் அந்த ராசி ஸ்திரராசியாக இருப்பதால் அவர் சரத்தை பார்த்து விடுகிறார். எனவே தன்னுடைய வீட்டை பார்த்து விடுகிறார். அதனால் ஏழாம் பாவ தொடர்பும் உண்டாகி பதினொன்னாம் பாவ தொடர்பும் உண்டாகி லக்ன தொடர்பு அப்படிங்கிற விதி. லக்ன தொடர்பு அப்படிங்கிறது எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா கோச்சார கிரகங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப லக்னாதிபதியாகிய சுக்கிரன் திருமண கால கோச்சாரத்திலே சிம்ம ராசியில் இருக்கிறார். சிம்ம ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிரனானவர் அது சிரராசியாக இருப்பதால் சரராசி என்று சொல்லக்கூடிய துலா ராசியை அவர் பார்த்து விடுகிறார். அதாவது சரம் சிரம் உபயம் என்ற அந்த ராசிகளினுடைய பார்வை எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சரராசியில் நின்ற கிரகம் திரராசியை பார்க்கும். அந்த திரராசி அவருடைய வீடாக இருக்கும் பட்சத்தில் அந்த பாவ பலனை அவர் கொடுத்து விடுவார். அதுபோல சரராசியில் ஒரு கிரகம் நிற்குமானால் அது ஸ்திரராசியை பார்க்கும். அப்ப ஸ்திரராசி அப்படின்னா இப்ப மேச ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் அது சரராசி அப்படின்னு சொல்றோம். அந்த சரராசியில் நின்ற கிரகம் சிம்ம ராசியாகிய ஸ்திரராசியை பார்க்கும். அதற்கு பதினொன்னாம் பாவமாகிய கும்பராசியை ஸ்திரராசியை அது பார்க்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி சர ஸ்திரத்தை பார்க்கும், திறம் சரத்தை பார்க்கும், உபயம் உபயத்தை பார்க்கும். உபயராசியில் நின்ற கிரகம் நான்காம் இடத்தை பார்க்காது, ஏழு மற்றும் பத்தாம் பாவத்தை பார்த்துவிடும். இதுதான் ஜெய்மணி சூத்திரத்தில் சொல்லக்கூடிய ராசி பார்வை. இந்த திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது, திருமண காலத்தை தீர்மானிக்கும் பொழுது இப்படி இந்த கிரகங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டத்திலே அந்த பாவாதிபதி அந்த பாவத்தை பார்த்தால் அந்த பாவம் பலப்படும் என்ற விதியின் அடிப்படையில இந்த ஜாதகத்திற்கு இரண்டு ஜாதகத்திலுமே லக்னம், இப்ப இந்த பையனோட ஜாதகத்துல பார்த்த மாதிரி இந்த பொண்ணோட ஜாதகத்துல பார்த்தோம்னா சூரியனுடைய அந்த காலத்தில் அப்படின்னு வந்தா அப்போ சூரியன் எங்க இருக்காருன்னா சிம்ம ராசியிலே திருமண காலத்தில் சிம்ம ராசியிலே நிற்கிறார். லக்னாதிபதி லக்னத்தில் நின்றால் அப்பொழுது லக்ன தொடர்பு கிடைத்துவிடும். ஏழாம் பாவத்தில் சனி இருப்பதால் ஏழாம் பாவ தொடர்பு கிடைத்துவிடும். இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியான சந்திரன் இந்த பெண்ணுக்கும் ஜன்ம நட்சத்திர அதிபதியாக இரண்டாம் பாவத்தில் இருப்பதால் இரண்டாம் பாவ தொடர்பும் கிடைத்துவிடும் அப்படிங்கிறோம். அப்போ இரண்டாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் தான் இரண்டாம் பாவ அதிபதியாக வருகிறார். அது சந்திரனுடைய பிரதிநிதியாகவும் அவர் இருக்கிறார். ஆக ஒரு பாவ தொடர்பு கிடைக்கணும்னு சொன்னா ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் எந்த பாவ தொடர்பு கிடைக்கவில்லையோ அந்த பாவாதிபதி அந்த ஆணினுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாகவோ அல்லது ஆணினுடைய தற்கால தசாபுத்தியாகவோ இருந்தாலும் அல்லது கோச்சாரத்தில் அந்த பாவத்திற்கு வந்தாலும் அந்த பாவத்தை பார்த்தாலும் அல்லது சர திர உபய ராசிகளில் நின்ற கிரகத்தினுடைய பார்வை பலத்தின் அடிப்படையிலும் அதை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். இரண்டு ஜாதகமும் காதல் திருமணம் செய்வார்கள் என்ற விதியின் அடிப்படையிலும் கலப்பு திருமணம் செய்வார்கள் என்ற அடிப்படையிலும் இருப்பதை நீங்கள் கவனமாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது நம்மிடத்துல படிக்கக்கூடிய ஒரு மாணவர், இவர்கள் இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டார்கள், இதற்கான விளக்கத்தை நீங்கள் கூறுங்கள் என்று கேட்டிருக்கக்கூடிய நிலையிலே இதற்கான விளக்கத்தை பாடமாக நடத்தப்பட்டது. இது அப்பா ஜோதிட சூத்திரத்தை தொடர்பு கொண்டு தொடர்ந்து வீடியோ பார்க்கும் மற்ற ஜோதிட அன்பர்களுக்கு பயன்பெறும் என்ற வகையில் இதை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.